பாஞ்சாலி ஏன் பிஷ்மரை பார்த்து ஏளனமாக சிரித்தாள்? பாரதப் போரில் பிஷ்மர் அர்ச்சுனன் அம்பால் அடிபட்டு வீழ்ந்தார். பிஷ்மர் பெருஞானி, பகவான் பரசுராமனின் மாணாக்கர். அவர் விரும்பும் போதுதான் அவர் உயிர் பிரியும். அத்தகைய வரத்தை அவர் தந்தை சந்தனு அளித்தார். அவர் அம்புபட்டு வீழ்ந்த காலம் தட்சிணாயனம். உத்தராயண காலத்தில் உயிர் துறந்தால்தான் மோட்சம் கிட்டும். ஆதலால் உத்தராயணம் வரும் வரை அர்ச்சுனன் அமைத்துக் கொடுத்து அம்பு படுக்கையில் படுத்திருந்தார். அப்போது தருமன் அவரை வணங்கி அரசநீதி அறிவுறுத்தும் படி வேண்டினான். கண்ணபெருமானும் அரச நீதியை தருமனுக்குக் கூறும்படி வற்புறுத்தினான். அம்பு படுக்கையில் படுத்துள்ள துன்பத்தையும் பொருட்படுத்தாமல் பிஷ்மர் அரசநீதி கூறத் தொடங்கினார். அப்போது அருகிலிருந்த பாஞ்சாலி உரக்கச் சிரிக்கத் தொடங்கினாள். அவள் சிரிப்பதற்குக் காரணம் என்ன என்று பிஷ்மர் கேட்டார். தாத்தா, வேறு காரணம் எதுவும் இல்லை. தாங்கள் பெரும் ஞானி, நல்லறம முழுவதும் அறிந்தவர், உலகிலேயே உயர்ந்த குறிக்கோளுடன வாழ்ந்தவர். அப்படியிருந்தும் துரியோதனன் சூதாட்டம் என்னும் வஞ்சனையால் எங்கள் நாட்டையே பறித்துக் கொண்டபோது அரசநீதி துரியோதனனுக்கு கூறவில்லை. துச்சாதனன் என்னை மானபங்கப்படுத்திய போதாவது அறிவுரை கூறித் தடுத்திருக்கலாம். எங்களைக் காட்டுக்கு அனுப்பாமல் தடுத்திருக்கலாம். அப்போது வாய் திறவாமல் தீயவர் செயலுக்கு உடன்பட்டிருந்த நீங்கள் இப்போது அரசநீதி கூறத் தொடங்குவதை எண்ணிப் பார்த்தேன். சிரிப்பு வந்துவிட்டது என்றாள் பாஞ்சாலி. குழந்தாய் பாஞ்சாலி, நீ நினைத்ததும் சிரித்ததும் நியாயம்தான். அதற்குரிய காரணம் சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். நான் உண்ட உணவு துஷ்டன் துரியோதனனுடையது. அந்த உணவால் உண்டான இரத்தம் என் உடலில் ஓடியது. அந்த இரத்தம் அறநெறியைக் கழுவி அநீதிச் சேற்றை என்னுள் தேக்கிவிட்டது. அதனால்தான் என் வாயிலிருந்து அறநெறி வெளிவரவில்லை. இப்போது அர்ச்சுனன் அம்புகள் என் உடலை துளைத்து அந்த அநீதிக் குருதி முழுவதையும் வெளியேற்றிவிட்டது. இப்போது என் உடலில் ஓடுவது இறை பக்தியாகிய குருதி. அதனால்தான் அறநெறி கூற என் உணர்வு என்னை தூண்டுகின்றது. எத்தகைய தூயவராயினும் தீயவர் உறவும் உணவும் உடையவரானால் தீமை கண்டும் சீறி எழவிடாமல் உணர்வு மழுங்கிவிடும் என்பதற்கு என் செயல் தக்க எடுத்துக்காட்டு. அன்றைய செயலுக்காக இன்று நான் நாணுகின்றேன். என்னைக் கண்டு நீ சிரித்தமைக்காக நான் வெறுப்படையவில்லை, மாறாக உவப்பு அடைகின்றேன் என்று கூறிவிட்டு தருமனுக்கு அரசநீதி கூறத் தொடங்கினார் பிஷ்மர்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.